இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டிஃப்ரெண்ட் டைப்பில் first page design வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்காக பென்சிலில் ஒரு சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அது வந்து லைட்டாக போட்டுக்கலாம். இப்போது சர்க்கிளை மெயினாக வச்சு ரேண்டமாக அந்த வளைவுகள் மாதிரி இழுத்து நம்ம சர்க்கிள் ஷேப்பில் கொண்டு வந்துக்கலாம். ஃபஸ்ட்டு போட்ட ஒரு லைனை மட்டும் டார்க்னஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வர லைன்ஸ் எல்லாம் அதே மாதிரி ரேண்டமாக அந்த வளைவுகள் வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வளைவுகள் வர மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். நான் இதுக்காக டார்க் க்ரீன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது மேக்ஸிமம் டூ கலர்ஸ் வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நான் லைட் க்ரீனும் டார்க் க்ரீனும் கத்திரி ப்ளூ கலரும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது அந்த வளைவுகள் மாதிரி போட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து இலைகள் மாதிரி வரைய ஆரம்பிக்கலாம். லைட்டான லீவ்ஸ் வந்து வரைஞ்சி நம்ம கலர் பண்ணிக்கலாம். இதுக்காக நான் லைட் க்ரீன் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக இலைகளாக வராமல் ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல மட்டும் இலைகள் வர மாதிரி நம்ம வரைஞ்சிருக்கோம். மீறி போனால் ஒன் லைனுக்கு மட்டும் நம்ம வந்து இலைகள் வரைஞ்சிருக்கோம். வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரைஞ்சிருக்கோங்க. இப்போது ஃப்ளவர் வந்து வரைய ஆரம்பிக்கலாம். இதுக்காக நான் கத்திரிப்பூ கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ரேண்டமான ஃப்ளவர்ஸ், உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளவர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப சிம்பிளான இருக்க ஃப்ளவரை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து வேறு கலர் யூஸ் பண்ணி, இல்லைனா ரெட் கலர் யூஸ் பண்ணி அந்த ரோஸ் பார்த்தோம் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு கிளாஸில், அந்த மாதிரி ஃப்ளவர்ஸ், அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளவர்ஸ் வந்து கொஞ்சம் அங்கங்கே முழுசாக ஃப்ளவராக இருக்க மாதிரி வரையாமல் ஒரு அந்த வளைவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தால் பூக்கள் வந்து பூத்திருக்க மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். நான் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி ஃப்ளவர் தான் வரைஞ்சிருக்கேன். அவுட்லைன் வந்து டார்க் பண்ணிவிட்டு பூவுக்குள்ளே வந்து லைட்டான லைன்ஸ் வர மாதிரி நான் இழுத்து விட்டுருக்கேன். பெரிய பூக்கள் வந்து கொஞ்சம் வரைஞ்சிட்டு சின்ன சின்ன பூக்கள் அங்கங்கே இருக்க மாதிரி அந்த கொடிகளில் படர்ந்துருக்க மாதிரி வரைஞ்சிருக்கேன். நீங்கள் இந்த டிசைனை வந்து அசைன்மெண்ட்டோட ஃபஸ்ட்டு பேஜில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எப்போவுமே ஸ்கொயர் ஷேப்பில் மட்டுமே வரையாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பாக கூட நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் ஸ்டிக் பென் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து வாட்டர் ஸ்கெட்ச் யூஸ் பண்ணி கூட நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ளவர் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது அந்த வாட்டர் ட்ராப் டிசைன் இருக்கும் பார்த்தீங்களா, கொஞ்சம் வளைவுகள் வந்த மாதிரி அந்த டிசைனை வந்து டார்க் க்ரீனை யூஸ் பண்ணி நம்ம வரைஞ்சிருக்கோம். ஃபுல்லாக கொடுக்காம அந்த ஃப்ளவருக்கும் இலைக்கும் நடுவால் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பகுதியில் ரேண்டமாக ரெண்டு மூணு இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம். இப்போது அந்த டாட்ஸ், பெரிய டாட்லேருந்து சின்ன டாட் வர மாதிரி அந்த டிசைன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டிசைனை வந்து நான் கொடுத்துருக்கேன். ப்ளூ கலர்லேயும் கொடுத்துருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம க்ரீன் கலர்லேயும் நம்ம கொடுத்துக்கலாம். இது வந்து அடிஷ்னல் தான். உங்களுக்கு வந்து எனக்கு இதோட போதும், ரொம்ப கிராண்டாக வேணாம்னு நினச்சிங்கன்னா இதோட ட்ரா பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் டிசைன் வேணும்னு நினச்சிங்கன்னா க்ரீன் கலரை வச்சு அந்த எக்ஸ்ட்ரா லைன்ஸ் போட்டு அதுக்கு டாட்ஸ் வர மாதிரி நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம க்ரீன் கலரில் கேவ் லைன்ஸ் வந்து வரைஞ்சி முடிச்சிட்டோம். இப்போது அந்த டார்க் க்ரீனுக்கு மேலேயே லைட் க்ரீனை வச்சு அந்த பெரிய சர்க்கிள்லேருந்து சின்ன சர்க்கிள் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம கலர் பண்ணிக்கலாம். நான் வந்து டார்க் க்ரீனுக்கு லைட் க்ரீன் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் லைட் க்ரீனில் ட்ரா பண்ணிவிட்டு டார்க் க்ரீன் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதோட நம்ம டிசைன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த டிசைன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம இன்னொரு சிம்பிளான ஒரு டிசைன் வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம டூ கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். பிளாக் அண்ட் ரெட் கலரை வச்சு மட்டும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ என்ன டிசைன் பண்ண போகிறோம்னா நம்ம கேவ் லைன்ஸை வச்சு நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். கேவ் லைன்ஸ் வந்து ரேண்டமாக எஸ் ஷேப்ஸில் வர மாதிரி போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கேவ் லைன்ஸோட எஸ் ஷேப்ஸ் டிசைன் வந்து போட்டு முடிச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம கலர் பண்ணிக்கலாம். கலர் பண்ணும்போது கேப் வராத மாதிரி நம்ம கலர் பண்ணிக்கலாம். அவுட்லைனை விட்டு வெளியே வராத மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இப்போது அதே மாதிரி இன்னும் மூணு கேவ் லைன்ஸ் வந்து நம்ம இழுத்து விட்டுக்கிறோம். அது வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று தனியாக பறந்து வர மாதிரி போட்டிருக்கோம். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம கேவ் லைன்ஸ் வந்து வரைஞ்சிட்டு கலர் பண்ணிக்கலாம். இப்போது கேவ் லைன்ஸ் பக்கத்தால் இலைகள் வர மாதிரி நம்ம கலர் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக இலைக்கு கலர் பண்ணாமல் அந்த இடையில வரோம் பார்த்தீங்களா, அந்த நரம் மாதிரி பகுதி, அதுக்கு மட்டும் கலர் பண்ணாத மாதிரி இலைகள் வரைஞ்சிக்கலாம். நிறையா இலைகள் வராமல் பிளாக் இலைகள் வந்து கேப் இருக்க இடத்துல ஒரு மூணு இலைகள் வர மாதிரி நான் வரைஞ்சிருக்கேன். இதுக்கு வந்து நான் பிளாக் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது ரெட் கலரை யூஸ் பண்ணி ஃப்ளவர் இருக்க மாதிரி வரைஞ்சிக்கலாம். ஃப்ளவர் வந்து அந்த ஹார்ட்டின் ஷேப் போட்டு நடுவால் மூன்றாவது வளைவுகள் வர மாதிரி மூணு வளைவுகள் வர மாதிரி நம்ம வந்து ஃப்ளவர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வீ வீடியோ காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மூணு வளைவுகள் வரைஞ்சி ஜாயின் பண்ணும்போது அது ஃப்ளவர் மாதிரி கிடைக்கும். குறிப்பிட்ட இடத்துல ரெட் கலர் வச்சு நம்ம ட்ரா பண்ணும்போது நல்லா அழகாக இருக்கும். இப்போது முழுசாக சின்ன பூக்களாக வரையாமல் கொஞ்சம் பெரிய பூக்களும் இருக்க மாதிரி நான் ட்ரா பண்ணியிருக்கேன். அதுவும் ஈஸியான ஃப்ளவராக தான் போட்டிருக்கேன். இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வேறு ஃப்ளவர்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அதே மாதிரி கீழேருந்து மேலே போகிற மாதிரி கேவ் லைன்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து ரேண்டமான கேவ் லைன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் நான் இன்னும் ஸ்மாலாக வரைகிறேன், இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய கேவ் லைன்ஸ் வேணும், நான் இலை இலை மாதிரி ரைட் ஹேண்ட் சைடும் லெஃப்ட் ஹேண்ட் சைடும் நான் ட்ரா பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்காக கேவ் லைன்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். கேவ் லைன்ஸ் வந்து எப்படி வரைகிறதுனா கையில் வந்து நம்ம வரைஞ்சி வரைஞ்சி பார்க்கும்போது அதோட வளைவுகள் வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போது கேவ் லைன்ஸை வச்சு அவுட்லைன் மட்டும் நம்ம போட்டு பிடிச்சிக்கலாம். அதில் ஒரு ரெண்டு மூணு இடத்துல இலைகள் வர மாதிரி வச்சுருக்கோம். இப்போது பிளாக் கலரை கொடுத்து அது எல்லாம் கலர் பண்ணிக்கலாம். அவுட்லைனை விட்டு வெளியே வராத மாதிரி கலர் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி கேவ் லைன்ஸ் டிசைன்ஸ்க்கு வந்து பிளாக் கலர் யூஸ் பண்ணுறது யூனிக்காக இருக்கும். நீங்கள் பிளாக் கலர் கூட ரெட் கலர், பிங்க் கலர் அந்த மாதிரி எந்த கலர் வேணால் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் டிசைனிங் பண்ணிக்கலாம். அது ரொம்பவுமே யூனிக்காக தான் தெரியும். நம்ம ரெட் கலர் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போது ரெட் கலரை வச்சு ஃப்ளவர் வந்து வரைஞ்சிக்கலாம். பெரிய ஃப்ளவர் சின்ன ஃப்ளவரும் ரெண்டும் மிக்ஸ் ஆகிற மாதிரி அங்கங்கே அந்த ரெட் கலர் பூக்கள் இருக்க மாதிரி நான் கலரிங் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஃப்ளவர்ஸை வச்சு ரொம்ப பெரிய பெரிய ஃப்ளவராக வரையாமல் கொஞ்சம் பெருசு ஃப்ளவராகவும் கொஞ்சம் சின்ன ஃப்ளவராகவும் நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கலர் பண்ணாமல் இடையில ஒரு சர்க்கிள் ரவுண்டு மட்டும் கலர் பண்ணாமல் விட்டு மித்ததுக்கெல்லாம் கலர் பண்ணியிருக்கோம். இப்போ நாம் ஒன் சைடு டிசைன் தான் நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போ ஒன் சைடு டிசைன் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது மிச்சம் இருக்க லெஃப்ட் ஹேண்ட் சைடுக்கும் மேல் பகுதிக்கும் ஸ்கேலை வச்சு நம்ம கலர் பண்ணிக்கலாம். ஸ்கேல் வந்து சிங்கிள் லைனாக போடாமல் டார்க்கான ஒரு லைனாகவும் பக்கத்தால் சிங்கிள் லைன் வர மாதிரியும் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து டூ டா டார்க் லைன்ஸோ இல்லை சிங்கிள் லைன்ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ரெண்டு லைன்ஸ் போட்டு ரெண்டு லைன்ஸையும் நம்ம கலர் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது டார்க் லைன் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போது அந்த நாலு பகுதியும் ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு பர்ஃபெக்டான ஒரு first page design வந்து கிடச்சிரும். இதோட இந்த டிசைன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த டிசைனிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இதே மாதிரி டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.